CLEAN Sri Lanka இது எமது இலங்கை நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களினால் உருவாக்கப்பட்ட அழகான தீவு புன்னகைக்கும் மக்கள் எனும் தொலைநோக்குடன் உருவாக்கப்பட்ட ஒரு செயற்திட்டமாகும். அபிவிருத்தி அடைந்த நாடாக இலங்கையை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கு சமூக நெறிமுறை மற்றும் சுற்றாடல் துறைகளில் நாடு தழுவிய முயற்சிகளை ஒருங்கிணைத்த ஒத்துழைத்தல் மற்றும் மாற்றுதல் எனும் செயற்பணியுடன் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக நாம் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய திணைக்களத்தின் பிரதி விவசாய பணிப்பாளர் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய திணைக்களத்தின் கிரீன் ஸ்ரீலங்கா என்ற நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. புன்னை உள்ள மக்களாக மாற்றுதல் என்ற திட்டத்தின் கீழேயே இந்த கிரீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டம் எமது ஜனாதிபதியினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வை இன்று திட்டத்தின் முக்கிய பங்காளியான இந்த விவசாய திணைக்களம் அதன் பிரதி பணிப்பாளர் இன்று ஆரம்பித்து வைத்தீர்கள். நிகழ்ச்சி திட்டம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அதற்காக எனக்கு சந்தர்ப்பத்தை வழங்கிய விவசாய போதனாசிரியர் செல்வி ஷெரினுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஜனவரி 1ஆம் தேதி நாங்கள் சத்திய பிரமாணம் எடுக்கின்ற பொழுது அரசாங்க உத்தியோகத்தர் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை முன்வைத்தே எங்களுடைய சத்திய பிரமாணம் அமைந்திருந்தது. வளமான நாடு வகையுடனான மக்கள் என்ற தொனிப்பொருளில் மூன்று விடயங்களை கருப்பொருளாக கொண்டு இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து பல ரீதியாக செயல்முறை ரீதியாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. தற்சமயம் இன்று நாங்கள் அரசாங்கத்தினும் ஜனாதிபதியின் கொள்கை திட்டத்துக்கு அமையவும் இன்று நாங்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்வு எமது திணைக்களத்துக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தலின் பிரகாரம் விழிப்புணர்வு நிகழ்வு சகல உத்தியோகத்தர்களுக்கும், விவசாய போதனாசிரியர்கள், உதவி விவசாய பணிப்பாளர்கள், பாடவிதான உத்தியோகத்தர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள், பண்ணை முகாமையாளர், அபிவிருத்தி உத்தியோகத்தர், முகாமைத்துவ சபை அனைவருக்கும் இந்த விழிப்புணர்வு கிட்டத்தட்ட 100 உத்தியோகத்தர்களுக்கு எமது மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் முதற்கட்டமாக நடைபெறும் நிகழ்விலே நானும் விவசாய பணிப்பாளர் மத்தியும் இணைந்து இந்த விழிப்புணர்வை நடத்தியிருந்தோம். இது சம்பந்தமான தெளிவூட்டல் இன்று எமது திணைக்கள ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த வகையிலேயே நாங்கள் இன்றையிலிருந்து அரசாங்கத்தின் அறிவுறுத்தலுக்கு அமையவும் திணைக்களத்தில் வழங்கப்பட்ட பொறுப்புகளுக்கு அமையவும் நாங்கள் பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை மட்டத்தில் ஆரம்பிக்க உள்ளோம்.
உண்மையிலேயே மாண்புமிகு ஜனாதிபதியினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஒரு அங்கமாக இந்த விவசாய திணைக்களம் இருக்கின்றது. அந்த வகையில் திணைக்களத்தில் அடுத்த வரும் மாதங்கள் சிறப்பாக இந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு உதவியாக இருக்கும் என நினைக்கின்றேன். அந்த அளவான இந்த விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இந்த கிளீன் ஸ்ரீலங்காவின் ஒரு நிகழ்வாக நான் நினைக்கின்றேன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காட்சி ஒன்று இடம்பெற இருக்கின்றது. அது தொடர்பாகவும்
ஆமாம், நாங்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லும் பொழுது இலங்கையிலே 70 விதமான மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் விவசாயத்துறையை தங்கியுள்ளனர். அந்த வகையிலே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்பது நிச்சயமாக விவசாயத்துறையின் பங்களிப்பு அதிலே கூடுதலாக இருக்கும் என்பதுடன் இலங்கையிலே விவசாய பொருளாதாரம், ஏற்றுமதி பொருளாதாரம் என்பன விவசாயத்துறையை தங்கியிருப்பதனால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது. நாங்கள் எக்கானமியையும் இன்க்ளூசிவ் எக்கானமி என்று சொல்லப்படுகின்ற இரண்டு வகையான எக்கானமியிலையும் எங்களுடைய விவசாயத்துறை சம்பந்தப்பட்டிருப்பதுடன் நாங்கள் இந்த கிளைமேட் சேஞ்ச் என்ற மாற்றத்துக்கு சம்பந்தமாக விவசாயத்தில் ஏற்பட்ட சவால்களை எதிர்கொள்வதும் இந்த கிளீன்காவின் ஒரு அங்கமாக உள்ளது. எனவே நாங்கள் காலமும் இருந்ததை விட நவீனமயப்படுத்தப்பட்ட ஒரு விவசாயத்தையும் அதே நேரத்தில் மக்கள் மயப்படுத்தப்பட்ட விவசாயத்தையும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் உள்வாங்கப்பட்டு வளமான நாடு, புன்னகையுடனான மக்கள் என்ற ஜனாதிபதியின் நோக்கத்தை நிறைவு செய்ய விவசாய திணைக்களம் உறுதி பூண்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் ஒரு கட்டமாக நாங்கள் விவசாய கண்காட்சியை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 28, 29ஆம் தேதி இறுதி வாரத்தில் நடத்த தீர்மானித்து இன்று அதுவும் கூட கலந்துரையாடப்பட்டு அதற்கான இறுதி முடிவு எடுக்கப்பட்டு அடுத்து வரும் வாரங்களில் விவசாயத்திற்கான வேலைகளை இந்த விவசாய மாவட்ட பயிற்சி நிலையத்திலே நாங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளோம் என்பதையும் இத்தருணத்தில் நான் கூறிக்கொள்கிறேன்.
விழிப்புணர்வு இலங்கையை அபிவிருத்தி அடைந்த நாடுகளாக ஏற்கனவே இருந்த மாதிரியாக மாற்றுதல் என்ற கட்டமைப்பில் சென்ற எமது பிரதி விவசாய பணிப்பாளர் அவருக்கு நன்றியை தெரிவிப்பதுடன் முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்கு இவ்வாறான ஒரு நேர்காணலையும் தந்தமைக்காக நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். விவசாய ஒவ்வொரு துறையிலையும் மாற்றம் ஒவ்வொரு துறைக்கும் இருக்கு. ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு வகையான உத்தியோகத்தர்களுக்கும் அதுல பங்களிப்பு இருக்கு. அந்த வகையில தான் இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு நிகழ்வானது இன்றைக்கு விவசாய திணைக்களத்தில் இருக்கிற சகல உத்தியோகத்தர்களுக்கும் இந்த விழிப்புணர்வை வழங்க வேண்டும் என்பது எனக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தல். அந்த வகையில கேர்டேக்கர் தவிர மற்ற அனைவரையும் நாங்கள் இன்றைக்கு அழைத்திருக்கிறோம். நீங்க அந்த கேர்டேக்கர்மாருக்கு அந்த சம்பந்தப்பட்ட ஏஎம்ஐ நீங்க அவங்களுக்குரிய விழிப்புணர்வை உங்களோட ஆஃபீஸில் வச்சு கொடுங்க. ஆங்கிலத்தில் இருக்கு, ஆங்கிலமும் நிச்சயம் ஒரு ஆங்கிலம் மாதிரி இல்லை, லெவலில் செய்திருக்காங்க போல இருக்கு. அவ செய்வாவோ நான் விளங்கப்படுத்துவேன் இடையில தேவையானதை ஏடிஏ இதமாக விளங்கப்படுத்துவாவோ. இதில் அக்ரிகல்ச்சர் என்று யோசிக்கக்கூடாது. அக்ரிகல்ச்சர் என்றது டெக்னிக்கல் பார்ட்டாக இருந்தாலும் அது ஒரு துறை. ஆனால் ஒட்டுமொத்த துறையிலையும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பாலிசி உள்வாங்கப்பட்டிருக்கு. அதான் வெற்றிகரமான பலமான ஆரோக்கியமான நாடு ஒன்றை உருவாக்குவதற்கான மெயின் ஸ்ட்ராட்டஜிஸ், பிரதான தந்திரோபாயங்கள் மூன்று சொல்லப்பட்டிருக்கு. அதில் அலிவியேஷன் ஆஃப் ரூரல் பவர்ட்டி, அதாவது கிராம மட்ட வறுமையை இல்லாமல் செய்வது.
ரெடியூஸ் பண்ணுறா குறைக்கிற, அலிவியேஷன் இல்லாமல் செய்யுது. அடுத்தது டிஜிட்டல் எக்கானமி. டிஜிட்டல் ஆன்லைனில், அதாவது எந்த விடயங்களும் நாங்கள் எங்களோட இந்த ப்ராஃபிட்ஸ் மாதிரி தான் ஆன்லைனில் எல்லா நடவடிக்கையும் இருக்கணும். அது டிரான்ஸ்பரன்சியாகவும் இருக்கணும், அக்கௌண்டபிலிட்டியாகவும் இருக்கணும். உங்களுக்கு விளங்கும். டிரான்ஸ்பரன்சி என்றால் வெளிப்படைத்தன்மை, அக்கௌண்டபிலிட்டி என்று சொன்னால் வகை கூறுதல். அப்போ அந்த வகையில் எல்லா திணைக்களத்திலையும் இருக்கணும். இவ்வளவு காலமும் இருந்த மாதிரி இல்லை. அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்னா அக்ரிகல்ச்சர் நடவடிக்கைகள் என்ன நடக்குது, என்ன செய்கிறாங்க, என்ன ப்ராஜெக்ட் செய்கிறாங்கன்றது சிட்டிசனுக்கு தெரிஞ்சிருக்கணும். சிட்டிசன் சென்ட்ரிக் அப்ரோச் என்றதை இன்ஸ்டிடியூஷனல் சென்ட்ரிக் அப்ரோச் என்றதை மாற்றப்படையும் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் சிட்டிசன் சென்ட்ரிக் அப்ரோச். அதாவது இங்கே இருக்கிறது இங்கே போப்போம். அதாவது எந்த இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன், நான் ஒரு திட்டம் ஒன்றை செய்கிறேன்னு சொன்னால் அந்த திட்டம் முதல் பொதுமக்களால் அங்கீகரிக்கப்பட்டு அவங்கள சம தெளிவூட்டப்பட்டு அது அந்த பிரதேசத்துக்கு கொடுக்கப்பட்டால் தான் அந்த திணைக்களம் செய்யலாம், இல்லைன்னா திணைக்களம் செய்யல. விளங்குது? ஃபார் எக்ஸாம்பிள் கன வரலாறுகள் இருக்குங்கிற இதில் ஃபெயிலியர் ஆனது. இப்போ ஒரு ப்ரோன் கல்ச்சர் வாகரையில் செய்யணும் என்று சொன்னால் அந்த ப்ரோன் கல்ச்சர் செய்கிறது அந்த பிரதேசத்தை சிட்டிசன் அப்ரோச் சென்ட்ரிக் அப்ரோச் என்று சொன்னால் அவங்களுக்கு ஒரு இந்த கமிட்டி இருக்குது. உங்களுக்கு பார்த்தா விளங்கும். அந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் மூன்று வகையான கமிட்டி இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் சபா, டிவிஷனல் சபா, ஜிஎன் சபா. அப்போ அப்படி வந்து தான் அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டு மேலே போய் இம்ப்ளிமெண்டேஷன் நடக்கும். இவ்வளோ காலம் அப்படி இல்லை தானே. அப்போ கன விடயங்கள் இதில் இருக்குது, ஒவ்வொரு துறைக்கும் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். அதே நேரத்தில் உங்களோட துறையில் நீங்கள் டீப்பாக அறிஞ்சிருக்கணும். இப்போ DO MSO எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அவங்களுக்கு, உங்களுக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அக்ரிகல்ச்சரில் நீங்கள் ஒரு major part and major livelihood of the Sri Lankan people, 70% of the people directly and indirectly involved in agriculture. So அக்ரிகல்ச்சருக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்க. இதில் முன்னுரிமை என்ன முதலாவதாக எடுத்திருக்கிறாங்க செக்டருக்குள்ள. I am going to invite ADA segment central to make the presentation on Clean Sri Lanka.
තව සිදුරක්.
இந்த வீடியோ மற்றது சார் இன்ட்ரடக்ஷன், அதில் இருந்து உங்களுக்கு க்ளீன் ஸ்ரீலங்காண்டா என்னென்ற ஒரு ஐடியா வந்திருக்கும். அவங்க சொன்ன என்னன்னு சொன்னால், தமிழ் வந்து ஒரு அழகான மொழி. ஆனால் வந்து பிரசிடென்ட் செக்ரட்டேரியட்டுக்கு வந்து இந்த ப்ரெசன்டேஷனை வந்து இந்த குறுகிய காலத்துக்குள்ளே அவசரமாக செய்ய வேண்டியிருந்ததால் தமிழில் ப்ரிப்பேர் பண்ண இயலாமல் போயிட்டேன்னு சொன்னவங்க. அதுக்கு மன்னிப்பும் கேட்டவங்க. இந்த படத்தை பார்க்குற நேரம் உங்களுக்கு என்ன விளங்குது? ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க. பழைய ஸ்ரீலங்காட படம் யார் கீறினது? வரைந்தவர் தொலமி. எப்ப? 139 கிறிஸ்துவுக்கு பின் வரையப்பட்டது. அகஸ்டியன் மன்னன் காலத்தில் கிரீக் நாட்டில் வரையப்பட்டது. உங்களுக்கு இப்பத்தையான உலக படமும் தெரியும். அது அவ்வளவு பெருசாக மாறுபட்டு இருக்காது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தியாவோட பரப்பும் இலங்கையோட பரப்பும் நமக்கு தெரியும் நார்மலாகவே எவ்வளோ வேண்டு ஒப்பிடக்கில் முப்பத்தியான உலக படத்தில் பார்த்தீங்கன்னா சரியான குறையுது. ஆனால் இது வந்து தொலமி வந்து இலங்கைக்கு வேற இல்லை, இந்தியாவுக்கு வேற இல்லை. இலங்கையை பற்றி இந்தியாவை பற்றி எல்லாம் இங்கே வந்து போன வர்த்தகர்கள் சொன்ன விஷயங்கள், அவங்க அறிஞ்ச விஷயத்தை வச்சு கீறின படம் தான் இந்த படம். இப்ப இந்த படத்துல வந்து இலங்கையை அவங்க குறிப்பிட்டிருக்கிறது வந்து சரியான பெருசா இந்தியாவோட கம்பேர் பண்ணிக்கல, அதை ஒத்துக்கொள்றீங்களா? ஏன் அப்படி கீறினவர்? ஒரு வராத ஆள் பார்க்காத ஆள் வந்து கேட்டு மட்டும் நான் இப்படி கீறி இருக்கிறார்.